அனைவருக்கும் வணக்கம். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை அவசர அவசரமாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு மாற்றினதுக்கு காரணமே அங்கே லூலு மால் வரப்போகுது அப்படின்ட்டு தான் அப்படின்னு ஒரு செய்தி வந்துட்டு பரபரப்பாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த செய்தி சோசியல் மீடியாவில் ஏகப்பட்டவர் பேசினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் எதுவுமே வந்து நமக்கு கன்ஃபார்மான நியூஸ் கிடையாது. ஆனால் இப்போது நம்ம தமிழ்நாட்டோட வீட்டு வசதி செயலாளர் சமயமூர்த்திகிட்டேருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது அங்கே லூலு மால் அமைய போகுது அப்படிங்கிற செய்தி முற்றிலும் வதந்தி தான், யாரும் நம்பி ஏமாற வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யாரும் சோசியல் மீடியாலேயோ ஸோ ஊடகங்கள்லையோ அதை பற்றின வீண் வதந்தியை பரப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அங்கே லூலு மால் வரலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உண்மை அப்படிங்கிற மாதிரியும் அவங்க கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றின வீண் வதந்தியை பரப்புனீங்க அப்படின்னா உங்கள் மேலே அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு டவுட்லாம் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே லூலு மால் வரலை, ஸோ வேறு ஏதோ பிளான் இருக்கிறதா அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்காரு. அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் ஜமாலியா ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே ஒரு ஈவினிங் டைமாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறாந்தேதின்னு சொல்லப்படுது. ஈவினிங் டைம் குடிச்சிட்டு நாலு பேர் வந்துட்டு பரோட்டா கேட்குறாங்க. கடைக்கார் வந்து பரோட்டா இல்லைன்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் அவர் அந்த நாலு பேரும் சேர்ந்து புரட்டி எடுக்கிறாங்க. நம்ம அந்த டபிள்யூடபிள்யூலாம் ஸ்மாக்லாம் போடுவாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி அவரை தூக்கி போட்டு அடிக்கிறாங்க, ட்ரம்முக்குள்ளே கவுத்துறாங்க. அந்தளவு போதை வெறி தலைக்கு ஏறி போய் பைத்தியக்காரன்தனமாக வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு போதை வந்து ஒருத்தனை எந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மனுஷனையும் கேவலமான மனுஷனாக மாற்றிடுது பாருங்களேன். ஸோ இப்போ வந்து இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, நான் பரோட்டா இல்லைங்கிறதுக்காக இன்னுமே நாங்கள் எப்போ வந்தாலும் நீ பரோட்டா வச்சுருக்கணும் அப்படின்னு மிரட்டிட்டு வேறு போயிருக்காங்க. ஸோ இப்போ அந்த சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போலீஸ் வந்து அவங்கள கைது பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு குடிங்க, அதுக்காக உங்களுக்கும் லிமிட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தலைக்கு ஏறி ஒரு தப்பான விஷயம் பண்ணி உள்ளவே. அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய தமிழ்நாடு அரசு அதாவது மாணவர்களை பள்ளிக்கு வர வைக்கிறதுக்காக புது புது திட்டங்களை செயல்படுத்தி வர்றாங்க. அதில் ரீசெண்டாக தொடங்கின திட்டம் தான் காலை உணவு திட்டம். ஸோ அந்த காலை உணவு திட்டத்தின் மூலியமாக வந்துட்டு ஏகப்பட்ட மாணவர்கள் வந்துட்டு ஸ்கூலில் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா உணவே இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா படித்தாவது உணவுக்காகவாவது படிக்கலாம் அப்படிங்கிற ஸ்டேஜும் நம்ம ஊரில் இருக்காங்க. ஆனால் ஒரு சில ஊர்கள், ஒரு சில ஊர் கிடையாது, ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது திருவண்ணாமலை ஆரணி பக்கத்தில் சமத்துவம் கிராமத்தில் காலை உணவு சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பாட்டில் பல்லி விழுந்திருக்கு. பல்லி விழுந்ததில் பதிமூணு மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அனுமதிக்கிருக்காங்க. ஸோ இப்போது அந்த ஏரியாவில் உள்ளவங்க கண்டிப்பாக அந்த ஸ்கூலுக்கு போய் பயப்படுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இடத்துல நடந்தாலே கவர்மெண்ட் கொண்டு வர திட்டங்களில் சில அலட்சியமாக இருக்கிற ஸ்டாஃபுகள் மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னா கெடுபடும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது.